வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு பேசும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த நாளிலே கூட உம்முடைய வசனத்தின் வாயிலாக இந்த பாகத்தை எங்களுக்கு விளக்கி காண்பிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். வரி வரியாக நாங்கள் செல்லும் பொழுது நீர் எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வெளிப்படுத்தல் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க.
தியத்தீரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், அக்னி ஜுவாலையை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவது.
பாருங்க, கர்த்தர் ரொம்ப தெளிவாய் சொல்றார். நான் கடந்த சில வாரங்களாக ஏழு சபைகளை பற்றி நாம் தியானிப்பதில் முதல் மூன்று சபையை பார்த்தோம். இந்த நான்காவது சபையாகிய தியத்தீரா சபையை பற்றி இப்பொழுதும் இந்த வசனத்தின் வாயிலாக பார்க்க போகிறோம். பதினெட்டாம் வசனத்தில் நீங்க பார்க்கும் பொழுது தியத்தீரா சபைக்கு தூதனுக்கு நீ சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தருடைய அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் வெண்கலம் போல உள்ள பாதங்கள் உடையவர் சொல்கிறதாவது என்னவென்றால், தன்னை ஒவ்வொரு இதையும் பாருங்க. இதுக்கு முந்தின மூன்று சபைகளுடைய முதல் வசனத்தை பாருங்க. தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு சபையிலும் வித்தியாசம் வித்தியாசமாக தன்னை அறிமுகப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொன்றிலும் வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அந்த பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க.
உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாய் இருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன்.
பாருங்க, முதலாவது அந்த பத்தொன்பதாம் வசனத்தை நீங்க பார்க்கும் பொழுது முதலாவது என்ன சொல்றாரு? உன் கிரியைகளையும். அந்த மூன்று சபையில அதை தான் சொல்றாரு, முன் கிரியைகளையும். முன் கிரியைகள், நீ நற்கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறாய், நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாய். அவரை புகழ்கிறதை நாம் பார்க்கிறோம். உன் கிரியைகளை நான் பார்க்கிறேன். உன் கிரியைகள், உன் நடக்கைகள், உன்னுடைய செயல்கள், உன்னுடைய ஜீவியம், உன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். எவ்வளவு பெரிய அருமை ஆண்டவர் பரலோகத்தில் இருந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அவர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் மகா பெரியவர். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. உன் கிரியைகளையும், இரண்டாவது என்னது? உன் அன்பையும். அந்த தியத்தீரா சபையினுடைய மக்களுடைய அன்பை பற்றி அவர் புகழ்ந்து பேசுகிறார். அவர்களுக்கு இருக்கிறது அன்பு. இந்த அன்பு உண்மையாகவே அவர்களை காண்பிக்க அந்த சபையின் மக்களின் மத்தியிலே அவர்கள் அன்பை பிரதானமாக வைத்துக் கொண்டு மக்களுக்கு அன்பை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள், அன்போடு செலுத்துகிறார்கள். தேவையுள்ளவர்களுக்கு என்ன வேண்டும் என்றும் அறிந்து கொண்டு செல்கிறார். எக்காலத்திலும் அன்புள்ளவர் இல்லை இல்லை அக்காலத்தில் அன்புள்ளவர் இக்காலத்தில் இல்லை என்று தமிழ் மொழி உண்டு. ஆனால் இந்த தியத்தீரா சபை மக்களுக்கு காணப்பட்டது என்ன? அன்பு, அன்பு, அன்பு இன்றைக்கு அதிகமாய் காணப்பட்டது. இந்த முதல் நூற்றாண்டின் உள்ள சபையாகிய தியத்தீராவிலே காணப்பட்டது அன்பு. இன்றைக்கு அன்பு இருந்தால் எல்லா வித உதவிகளையும் செய்யும். அன்பு உடையவர்கள் விசாரிப்பார்கள், ஒருத்தரை ஒருத்தரை விசாரிப்பார்கள். அந்த விசாரிக்கிற தன்மையில உனக்கு என்ன செய்ய வேண்டும், உனக்கு நான் என்ன பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தேவைகளை அவர்கள் சந்திக்கிற வரைக்கும் விடவே மாட்டார்கள். அந்த விதமான ஒரு உண்மையான அன்புடையவர்கள் உண்டு இந்த உலகத்தில், எல்லாரிடத்திலும் இல்லை. அப்படிப்பட்ட அன்புடையவர்கள் எனக்கு தெரியும். இப்படி அன்போடு இருப்பார்கள். அன்போடு இருந்துதான் முடி தங்களால முடிந்த அளவுக்கு உதவி செய்வார்கள். அன்புதான் சகல நற்காரியங்களையும் செய்ய தூண்டும். அடுத்த காரியம் பாருங்க, உன் ஊழியத்தையும். அவர் முதல் நூற்றாண்டு தியத்தீராவில அவர்களுடைய சபையில காணப்பட்டது என்ன? ஊழியம். அவர்கள் ஊழியம் எப்பொழுதும் வாய்ப்பு சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தீவிரமாய் ஊழியத்தில் ஈடுபடுவார்கள். ஊழியத்துக்கு களை எப்பவுமே அவர்கள் அந்த ஊழியத்துக்கு சற்று ஓய்வு கூட எடுக்க மாட்டார்கள். கடுமையாய் உழைப்பார்கள். எந்த வேலையானாலும் சரி, எந்த நேரமானாலும் சரி, கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பார்கள். இரவென்றும் பகலென்றும் பாராமல் ஊழியத்தில் கடுமையாய் உழைப்பார்கள். அவர்களுடைய அன்புக்கும் அவருடைய ஊழியத்தினுடைய பிரயாசத்தினுடைய காரியங்களை குறித்து தியத்தீரா சபையில காணப்பட்ட இந்த நற்குணங்களை கர்த்தர் பார்க்கிறார். எவ்வளவு அருமையான காரியம் பார்த்தீங்களா? தியத்தீரா சபையில அவருடைய நற்குணங்களை பார்க்கிறார். அவருடைய ஊழியம் இன்னைக்கு எப்படி இருக்கிறது? இன்னைக்கு சில அட இடங்களில ஊழியம் வரும், காணாமல் போகும். ஆனால் தியத்தீரா சபையில் அப்படி அல்ல. ஊழியத்துக்கு பற்றி அவர்களுக்கு இருந்த வாஞ்சை, விவேகம், அவர் வைராக்கியத்தை பார்த்து கர்த்தரே இறங்கி வந்து அவர்களை புகழ்கிறார். அவருடைய குணாதிசயங்களை புகழ்ந்து கொண்டே வருகிறார். அடுத்ததுமா விசுவாசம் அவர்களுக்குள்ள காணப்படுகிறது. கிரியை, அன்பு, அவருடைய ஊழியம், விசுவாசம். விசுவாசம் இருந்ததுதான் முக்கியமான காரியம். ஆரம்பத்துல இருக்கிற விசுவாசம் கொஞ்ச நாள் ஓடும், கொஞ்ச நாள் காலங்கள் ஓடும். அதுக்கு பிறகு அந்த விசுவாசம் காணாமல் போய்விடும். ஆனால் அப்படி அல்ல. அவரிடத்துல காணப்பட்ட விசுவாசம் மகா பெரியது, வைராக்கியமாய் இருந்தது. அந்த விசுவாசத்தில் அவர்கள் உறுதியாய் இருந்தார்கள். விசுவாசத்தில் அவர்கள் கடு விதை அளவுக்குள்ள மாறவே இல்லை. விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம். அந்த விசுவாசத்தை கண்டு கர்த்தர் மகிமைப்படுகிறார். அந்த தியத்தீரா சபை மக்களை வாழ்த்தும் போது சொல்றாரு, உங்க விசுவாசம் என்னை ரொம்ப கவர்ந்ததுப்பா, ரொம்ப நல்லா இருக்கு என்று வாழ்த்துகிறார். தொடர்ந்து அடுத்தது அடுத்தது என்னப்பா?
பொறுமை, பேஷன்ஸ். இந்த ஊழியத்துல இன்றைக்கு காணப்படுகிறது என்னன்னா, சிலருக்கு அன்பு இருக்கலாம், விசுவாசம் இருக்கலாம், ஊழிய வாஞ்சை இருக்கலாம், ஆனா பொறுமை இருக்காது, பொறுமை இருக்காது. இவர்களிடத்துல காணப்பட்டது எல்லா நற்குணங்களும் உள்ளது, சகல நற்குணங்களும் உள்ளது, பொறுமையாய் இருக்கிறார்கள். They were very patient. யார் என்ன சொன்னாலும் அமைதியாய் இருப்பார்கள். யார் என்ன சொன்னாலும் மிகுந்த அமைதியோடு தான் காணப்படுவார்கள். ஒரு கன்னத்தை அடித்தால் மறுகணத்தை காட்டணும்னா அவனுக்கு பொறுமை இருக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில யாரும் காட்ட மாட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு அவர்களுக்கு பொறுமை இருந்தது. எல்லா எந்த பொறுமை, சகிப்பின் தன்மை, எதையும் சகிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு நற்குணம் காணப்பட்டது. தொடர்ந்து வாசிப்போம் பாருங்க. இவ்வளவு நல்ல குணங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு, இவ்வளவு நல்ல குணங்கள் எல்லாம் அவங்கள உயர்த்தி பேசிக்கிட்டு, இவ்வளவு காரியத்தெல்லாம் அவளே புகழ்ந்து, முதல்ல ஆண்டவருடைய காரிய நற்காரியங்கள் என்னன்னா பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு சபையிலையும் முதல்ல ஐஸ் வைப்பார், நல்லா ஐஸ் வைக்கிறாரு, அதுக்கப்புறம் தான் உதைக்க ஆரம்பிக்கிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு அருமையான தேவன் பாத்தீங்களா? அவர்களை எப்படி புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப தொடர்ந்து வாசிப்போம்
ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறைவுண்டு என்னவெனில், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
பாருங்க. இப்பொழுது இங்க இருக்கிற கள்ள தீர்க்கதரிசி செய்யற சேஷ்டைகளை பாருங்கள். இந்த கள்ள தீர்க்கதரிசி விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்க தூண்டுகிறாள், அவர்களை தப்பான பாதையில வேசித்தனம் பண்ண வைக்கிறாள். இவ்விதமாக தவறான காரியங்களில் அவர்களை வழி நடத்துகிறதை பார்க்கிறோம். இந்த ஒரு கள்ள தீர்க்கதரிசிகள் செய்யற காரியங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எங்க பார்த்து இன்றைக்கு அந்த பாட்டு ஒண்ணு, அருமையான பாட்டு உண்டு, கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகிறார்கள். இன்னைக்கு அதுதான் முக்கியமாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் எந்த ஒரு தீர்க்கதரிசி என்று போர்வையிலே அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக துணைகரமான காரியத்தில் ஈடுபடுகிறவர்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் உண்டு, அது இன்றைக்கும் உண்டு. தொடர்ந்து வாசிமா
அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை. இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளுடனே விபச்சாரம் செய்கிற செய்தவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களையும் மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன். அப்பொழுது நானே உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரிகைகளின்படியே பலனளிப்பேன்.
பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு தருணம் கொடுக்கிறேன், நான் உனக்கு தருணம் கொடுக்கிறேன், நீ மனம் திரும்புவாய் என்று. நீ மனம் திரும்பி இந்த தொல்லாத கிரியையிலிருந்து வெளியில வருவாய் என்று உனக்கு நான் தருணம் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் அவளோ அதை மனம் திரும்புறதுக்குரிய மனது இல்லை.
மனம் இல்லை. அவள் இஷ்டப்படி நடந்து கொண்டிருக்கிறாள். நான் என்ன வேணா செய்வேன், நான் இப்படிதான் இருப்பேன். அப்ப கர்த்தர் சொல்றாரு, எவ்வளோ தூரம் அவளை கடிந்து கொள்கிறார், கடிந்து கொள்கிறார். வேதம் சொல்லுகிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்பட்டு படுத்துகிறவன் சகம் என்று சடுதியிலே நாசம் அடைவான். இதுதான் அவளுடைய முடிவு. அவளோடு தவறான காரியங்கள் ஈடுபட்டவர்களை கட்டில் கடையாக்கி அவளை பெட்ரிடனாக்கி, அது மாத்திரமே உன் பிள்ளைகளை கொல்லவே கொல்லுவேன். தேவன் பரியாசம் பண்ணப்பட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். தப்பு செய்தகிறவர்களை கர்த்தர் தண்டியாமல் விடவே மாட்டார். அவர் பொறுமையா இருக்கிறார். அது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் அன்பு உள்ள தேவன் ஒரு பக்கம், மற்ற ஒரு பக்கம் நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். அது மறந்து விடவே கூடாது. ஆண்டவர் எல்லாத்தையும் கண்மூடித்தனமா இருப்பார் நினைக்காதீங்க. அவர் கோபம் பற்றி எரிந்தால் யாராலுமே தாங்க முடியாது. தொடர்ந்து வாசிமா
தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது.
பாருங்க. தியத்தீரா சபையில முக்கியமான காரியம் என்ன இருக்குன்னா, அந்த இருபத்தி நாலாம் வசனத்துல சாத்தானுடைய ஆழங்கள், the depth of Satan, the depth of Satan, சாத்தானுடைய ஆழங்கள் இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தியத்தீரா சபையில் மட்டுமல்ல, இன்று அனைத்து சபைகளிலும் தலைவிரிச்சு ஆடிக்கொண்டிருக்கிறது, எல்லா இடங்களிலும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த சாத்தானுடைய ஆழங்களினால அவர்கள் வாழ்க்கையை, மனுஷன் வாழ்க்கையில நன்றாக பிரகாசித்த ஊழியர்களை விழ வைப்பார். நன்றாக பிரகாசித்துக் கொண்டிருந்த ஊழியர்களை விழ வைப்பதுதான் சாத்தானுடைய தந்திர வேலை. தந்திர வேலை. ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். இதை நம்பி ஏமாந்து போன மக்கள் பலர் உண்டு, பலர் உண்டு. எத்தனை ஆரம்ப காலத்தில் ஊழியத்துக்காக பிரகாசித்தவர்கள் சாத்தானுடைய வலையிலே விழுந்து அழிந்தவர்கள் உண்டு, அழிந்தவர்கள் உண்டு, அழிந்தவர்கள் உண்டு. தமிழகத்திலே பிரபலமாய் இருந்த ஒரு ஊழியக்காரர், பிசாசு பிடியை துரத்துறதுல வல்லுநராய் இருந்தவர், அவருடைய முடிவு முடிவு தற்கொலை செய்து முடித்து விட்டார். அதுதான் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். மோசம் போகாதிருங்கள். தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பார். இந்த தியத்தீரா சபையில கர்த்தர் தெளிவா சொல்றார், சாத்தானுடைய ஆழங்கள். அது திருப்பி அந்த இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிமா.
தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன்.
ஆ பாருங்க, ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கள்ள உபதேசத்துக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். தவறான வார்த்தைகளுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்துக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இதுல ஏமாந்து விழுந்தவர்கள் பலர் உண்டு, அழிந்தவர்கள் அநேகர் உண்டு, பெரிய பிரபலங்கள்லாம் விழுந்து அழிந்தவர்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். That is very important. அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். நம்ம எப்படி இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. அடுத்த வசனம் பாருமா,
உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள்.
பாருங்க, உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொள்ளுங்கள். நீ கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால பெற்ற ரட்சிப்பு, பெற்ற அபிஷேகம், பெற்ற கிருபையின் வரங்கள் வருமளவும் பற்றி கொள்ளுங்கள். கடைசி வரைக்கும், கர்த்தருடைய வருகை வரைக்கும், கர்த்தருடைய வருகை வரைக்கும் நாம விட்ட முன் வைத்த காலை பின் வைத்து விடாதபடி நான் நிற்கும் பாறை கிறிஸ்து தான். யார் என்ன சொன்னாலும் சரி, நான் இதிலிருந்து விலகவே மாட்டேன். முன் முன் செல்லுவேன், சுவிசேஷ குழுவாக முன் செல்வேன், பின்னால நான் போகவே மாட்டேன். என்ன வந்தாலும் சரி, என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். எந்த விதமான கள்ள உபதேசங்களுக்கும் எந்த பாவ செயல்களுக்கும் நான் இடம் கொடுக்கவே மாட்டேன். பரிசுத்தம் எனது நோக்கம், பரிசுத்தம் எனது வாழ்க்கை. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மக்கள் தான் பாக்கியவான்கள். தொடர்ந்து வாசிமா.
ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன்.
கர்த்தருடைய கிருபை எப்படி தெரியுமாங்க? ஜெயம் கொள்ளுகிறவன், வெற்றி பெறுகிறவன், ஊழிய களத்தில் வெற்றி பெறுகிறவன், தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்று ஊழியத்திலையும் அனுதின வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று இருக்கிறவன் எப்படி இருக்கிறான்? ஜெயம் கொள்கிறவனுக்கு என்ன அதிகாரத்தை கொடுக்கிறார் அவரு? வாஸ்து ஆஹ் ஜாதிகள் மேல் அதிகாரத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. அவர் திருப்பி வரும்போது எப்படி என்ன, நான் வரும் பொழுது என்னோடு கூட அவர் ஆளுகையில் உட்கார வைக்க போகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? நம்ம எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்க. நான் கர்த்தர் வரும் பொழுது அவரோடு கூட ஆளுகையில் நாமும் கூட இணைந்து செயல்பட போகிறோம். யாருக்கு அந்த கிருபை? ஜெயம் கொள்கிறவர்கள், ஜெயம் கொள்ளுகிறவர்கள். நாம் இன்றைக்கு ஜெயம் கொள்கிறோமா? வாழ்க்கையில் வெற்றி சிறந்திருக்கிறோமா? வெற்றி பெற்றிருக்கிறோமா? சோதனையில் விழுந்து விட்டோமா? சோதனையில வென்று விட்டோமா? நாம் இன்று ஆவிக்குரிய வாழ்க்கையில் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோமா? அல்லது ஓட்டத்தை நடுவில் முறித்து விட்டு காணாமல் போய்விட்டோமா? இல்லை. ஜெயங்கொள்ளுகிறவன், ஜெயங்கொள்கிறவனுக்கு கர்த்தர் கொடுக்கிற கிருபை என்ன தெரியுமா? நான் திரும்பி வரும் பொழுது அவனும் என்னோடு கூட ஆளுகையை செய்வான். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? தொடர்ந்து வாசிமா.
அவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான், அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள்.
நம்ம எப்படி எப்படிப்பட்ட ஆளுகை கொடுக்க போறார் தெரியுமா? We are going to rule with an iron hand. Hallelujah. எவ்வளவு பெரிய எதிர்பாருங்க. நம்ம வந்து அஞ்சு வருஷம் ஆட்சிக்காக நம்ம பாடுபடல, ஆயிரம் கால அரசாட்சிக்காக பாடுபடுகிறோம். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. அதுதான் நமக்கு கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ராஜாதி ராஜாவை சேவிக்க வேண்டும், ராஜாதி ராஜாக்காக உழைக்க வேண்டும். கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். கடை அடுத்த வசனத்தை பாருங்கம்மா.
விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
கர்த்தர் நமக்கு விடிவெள்ளி நட்சத்திரத்தை அவருக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. விடிவெள்ளி நட்சத்திரத்தை கொடுப்பார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை தெரியுமா? எவ்வளவு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பாருங்க. ஆவியானவர் சொல்லுகிறது, காது உள்ளவன் கேட்க கடவன். காது இருக்கா? காது இருக்கா? அதான் முக்கியமான ஒரு காரியம். நம்ம முக்கியமானது அதுதான். கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு காலையில குப்பைக்காரி வருவா, ஒரு விசில் சத்தம் கேட்ட அடுத்த நிமிஷத்துல வெளியே போய் வச்சிருவேன். ஆனா சிலர் அது போன பிறகு ஓடி வருவாங்க. இல்ல, நம்ம கர்த்தருக்காக இந்த ஒரு சின்ன காரியத்துல கூட நம்ம சரியில்லைன்னா நம்ம எல்லா காரியத்திலும் தீவிரமாய் ஈடுபட வேண்டும். நம்ம இந்த இந்த தியத்தீரா சபையினுடைய மக்கள் ஆரம்ப காலத்தை போல வெற்றியுள்ள கிறிஸ்தவர்களாக நாம் இருப்போம். வெற்றி உள்ள கிறிஸ்தவர்களாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்தில் போய் சேர்வோம். ஹல்லேலூயா. என்னுடைய ஆசை, என் சபை மக்கள் அனைவரும் என் சபை மக்கள் அனைவரும் எக்காளம் சத்தம் ஊதுன அடுத்த நிமிஷத்துல பரலோகத்துல அந்த பொன்னான வீதியில நடந்து வர வேண்டும். Praise God. பொற்கள வீதியில நடந்து வர வேண்டும். கர்த்தர் பார்த்து சொன்ன பார்த்தோன்னே என்னப்பா சிமிர்னா சபையே இங்க நடந்து வருதேன்னு சொல்லணும். ஹல்லேலூயா, ஆமென். ஒருத்தர்கிட்ட கேட்டேன், உங்க சபையில இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க நீங்க சொல்றீங்களா பிரதர்? எத்தனை பேர் பிரதர் மேல போவாங்கன்னு? ஒரு அஞ்சாயிரம் போகும் போகுது. அஞ்சாயிரம் பேலன்ஸ் இருபதாயிரம் அவங்கெல்லாம் இங்கே தான் உட்காந்துருப்பாங்க. இங்கதான் உட்காந்துருப்பாங்களா? எப்படி இருக்கு பாருங்க. அவன் அவன் விசுவாசம் இப்படி இருந்ததுன்னா அந்த சபையில முக்கியமான ஆளு எப்படி இருக்கு பாருங்க. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. இந்த இடம் இல்ல, இந்த இடம் இல்ல. நாம் ஆராதிக்கிற தேவன் பரலோகத்தில் போய் நம்மை அவரை பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் சபை ஒரு ஆயத்த ஸ்தலம். சபை நம்மை யாவரும் தயார் பண்ற ஸ்தலம், நம்மை பரலோகத்துக்கு ஆயத்த பண்ணுகிற இடமாய் இருக்கிறது. அந்த இடத்துக்கு போவதற்காகத்தான் கர்த்தர் உன்னையும் என்னையும் இங்கு அழைத்து வந்திருக்கிறார். நாம் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு ஜெயம் கொடுக்கிற வாழ்க்கையை வேண்டும். வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு ஜெயம் கொடுக்கிற வாழ்க்கை வேண்டும். உம்முடைய ராஜ்யத்தில் நான் பிரவேசிக்கவும், உம்முடைய ராஜ்யத்தில் அந்த கிருபையை பெறும்படியாக, அந்த வெற்றியுள்ள கிறிஸ்தவனாய் நான் வாழும்படியாக, உமக்காக உமக்காக உண்மையும் உத்தம ஊழியக்காரனை என் ராஜ்யத்தில் பிரவேசி என்று சொல்லும் பொழுது நான் உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர வேண்டும். எல்லாரும் வாயில திறந்து உருக்கமா ஒரு ஒப்பு கொடுக்கும்படியாக நீங்க சொல்லுங்க. ரபா நீ கபாலா கபாரா ரந்தாரா ரபா லீதாரா ரபா தீபாலா ரபா ஷதரா ரபா தீபாலா கபாரா ரந்தாரா ரபா.
உம்முடைய கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஸ்தலத்துல வந்திருக்கிற அன்பான பிள்ளைகளை உம்முடைய ராஜ்யத்தில் காணப்பட கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.